மீண்டும் தீவிர சிகிச்சை பிரிவில் senthilbalaji ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதாவது mk Stalin தலைமையிலான திமுக அரசில் மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தவர்தான் senthilbalaji. கடந்த ஆண்டு அவர் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டார். மேலும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள senthilbalaji கடந்த ஓராண்டுக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள senthilbalajiக்கு நேற்று திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் உடனடியாக சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மேலும் அவர் ஐசியு பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும் தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. அவருக்கு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. senthilbalaji உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் கடந்த ஆண்டு சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட senthilbalajiக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை கைது செய்த அமலாக்கத்துறையினர் அவரை மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் அவருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்கள். இதனையடுத்து அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சிகிச்சை முடிந்து அதன் பின்னர் அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். உடல்நலக்குறைவை காரணம் காட்டி senthilbalaji பலமுறை ஜாமீன் கோரியிருந்தார். ஆனாலும் அவருக்கு நீதிமன்றம் இதுவரை நாற்பத்தஞ்சு முறைக்கு மேலே மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் தொடர்ந்து சிறையிலேயே இருந்து வந்த senthilbalaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தினார்கள். மேலும் senthilbalajiயின் அமைச்சர் பதவியை காரணம் காட்டியும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டது. எதிர்க்கட்சிகள் விமர்சனம், நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட காரணங்களை தொடர்ந்து senthilbalaji தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது எம்எல்ஏவாக மட்டும் பதவி வகித்து வரும் senthilbalaji தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைக்காக மட்டும் நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டிருந்த நிலையில் தற்போது உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அவரது தொண்டர்கள் மத்தியில் வேதனையை ஏற்படுத்தி வருகிறது. தற்போது ஸ்டான்லி மருத்துவமனையில் senthilbalaji ஆதரவாளர்கள் குவிந்துள்ளனர். இதனால் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் அவருக்கு மேல் சிகிச்சை அளிப்பதற்காக ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு senthilbalajiயை மாற்றி அவருக்கான தீவிர சிகிச்சை கொடுப்பதற்கான வேலைகளில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் இறங்கியிருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் மீண்டும் நீதிமன்றம் senthilbalajiக்கு உடல்நிலை கருதி அவருக்கு ஜாமீன் வழங்க முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக இந்த வழக்கு அடுத்த தீர்ப்புக்கு வரும்போது senthilbalajiக்கு உறுதியாக ஜாமீன் கிடைக்கும் என்ற தகவலும் வெளியாகி senthilbalaji ஆதரவாளர்களை சற்று நிம்மதியடைய வைத்து வருகிறது.